ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டையில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக கந்தூரி விழா நடந்தது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இடையக்கோட்டையில் பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த மகான் சர்தார் நைனா முகமது சஹிபு வலியுல்லா தர்கா உள்ளது. இங்கு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி கந்தூரி விழாவை முன்னிட்டு கடந்த பன்னெண்டாம் தேதி கொடியேற்றம் நடந்தது. இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை இஸ்லாமிய பெரியோர்களால் குர்ஆன் ஓதப்பட்டது. இதையடுத்து கந்தூரி விழாவை முன்னிட்டு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அனைத்து மத பொதுமக்களுக்கும் கறி விருந்துடன் கந்தூரி உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இடையக்கோட்டை ஜமாத்தார்கள் மற்றும் ஒட்டன்சத்திரம், இடையக்கோட்டை, மார்க்கம்பட்டி மற்றும் சுற்றுப்புற கிராம பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று மதிய உணவு சாப்பிட்டு மகான் சர்தார் நெய்னா முகமது சஹீபு வலியுல்லாவை வணங்கிச் சென்றனர்.
وشعفته آتينا أجمعين وسلم تسليما كثيرا كثيرا، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا ربي صل عليه.